இதய புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவால் நிகழ்கால பரம் என்று பாராட்டப்பட்டவர் இதோ வந்துவிட்டார். தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் வந்துவிட்டார். தமிழ்நாட்டில் 3 பேர் முதலமைச்சர் வந்துவிட்டார். நாடாளுமன்றத்தில் நட்சத்திர நாயகர் வந்துவிட்டார். வருங்கால மத்திய அமைச்சர் ஐயா OPS வந்துவிட்டார். ஐயா OPS வந்துவிட்டார். வெற்றி சின்னம் பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்துவிட்டார். தாய் இலை கொண்ட தாய்மார்களே, தங்க மகன் வந்துவிட்டார். அம்மாவின் வெற்றி வேட்பாளர், வெற்றி பெற போகின்ற ஒரே வேட்பாளர், ராமநாதபுரம் நாடாளுமன்றத்திற்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வரக்கூடியவர், நம்முடைய ஆற்றல் மிக்க செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஏ.ஜி. சுரேஷ் அவருடைய கிராமத்திலே சத்திரக்குடியிலே சரித்திர நாயகன் ஐயா OPS வெற்றி சின்னமாம், வெற்றி பெற போகின்ற சின்னமாம் பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து விட்டார். உங்களுடைய சின்னம் பலாப்பழம் பலாப்பழம். இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவால் நிகழ்கால பரம் என்று பாராட்டப்பட்டவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS வந்துவிட்டார். இருவருகை கும்பிட்டபடி உங்கள் குறையெல்லாம் போக்கக்கூடிய ஒரே வேட்பாளர் ஐயா OPS. நம்முடைய பிஜேபி ஒன்றிய தலைவர் அருமையான வெங்கடேசனுடைய கிராமத்தில் வெற்றி சின்னமா, வெற்றி பெற போய் ஒரே சின்னமா பலாப்பழம் பலாப்பழம். அம்மா அம்மா உங்களை பாதம் போட்டு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க வாங்க எல்லாம் வாங்க, ஐயா வந்துருக்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உங்களை எல்லாம் பார்க்க உங்களை தேடி நான் வந்திருக்காரு. கொஞ்சம் வாங்கம்மா, 2 நிமிஷம் வாங்கம்மா. அம்மா வாங்க வாங்க, உங்களை பார்க்க தான் வந்திருக்காரு ஐயா. 3 தடவை முதலமைச்சர் நம்முடைய நாடாளுமன்றத்துக்கு சத்திரக்குடிக்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரே வெற்றி வேட்பாளர். வாங்க எல்லாம் வாங்க, சும்மா வாங்க வாங்க வாங்க. வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு இப்போ நம்முடைய வெற்றி வேட்பாளர், வெற்றி பெற போகின்ற ஒரே வேட்பாளர் மாண்புமிகு ஐயா OPS அவர்கள் வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்தில் வாக்கு கேட்பார்.
உங்கள் தாயின் தலைமகன் ஐயா OPS அவர்கள் உங்களை காண உங்கள் மண்ணிற்கு வந்திருக்கிறார். 2 நிமிடம்.
ஓபிஎஸ் சின்னமா அம்மாவின் சின்னமா பலாப்பழம் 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 பலாப்பழம். நம்முடைய ஆற்றமிக்க ஒன்றிய கழக செயலாளர் ஏ.ஜி. சுரேஷ் ஏற்பாட்டிலே புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவின் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவின்
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய சத்திரக்குடி நகரமான இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இங்கு உருவாக்கப்பட்டு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உறுதி செய்கின்ற வகையில் நல்ல பல நடவடிக்கைகளை எடுப்பேன் என்றும், படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் அரசு பணியில் சேருவதற்கு ஏதுவாக பயிற்சி வகுப்புகள் தொடங்கி வைக்கப்படும் என்பதனையும் மக்களுடைய அடிப்படை தேவையான சாலை வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தாய்மார்களுடைய மகளிர் சுகாதார வளாகங்கள், இப்படி மக்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கின்ற ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய அன்பான ஆதரவினை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவன் இந்த பகுதியில் என்னென்ன தேவை, என்னென்ன திட்டங்கள், அரசியல் துறை திட்டங்கள் இந்த பகுதி மக்களுக்கு நேரடியாக அவருடைய திருக்கரங்களை கிடைக்க செய்கின்ற ஆட்சியில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. தாய்மார்களுக்கு நல்லா சொல்லுங்க. இந்த பஸ்ல போய் இருக்கிறாங்க, அவங்க கேட்கிற மாதிரி நல்லா சொல்லுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை இந்த முக்கணிகளின் என்ன முக்கணிக, மா, பலா, வாழை, இந்த சின்னத்தை வாங்குவதற்கு ஏகப்பட்ட பன்னீர்செல்வங்கள் நாட்டில் தொடங்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள போட்டி ஏற்பட்டு உங்களுடைய கருணைகளால் குலுக்கு சீட்டில் எனக்கு அந்த பலாப்பழம் சின்னம் கிடைத்தது என்பதை நான் இங்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். உங்களுடைய பிரார்த்தனை என்னப்பா, அவர் வாட்டுக்கு வந்து பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. தமிழ்நாட்டில் இருக்க எங்கெங்க பன்னீர்செல்வம் பேர்ல இருக்கோ அவங்களாம் பிடிச்சுக்கிட்டாந்து நீங்க நான் என்னென்ன சின்னம் கேட்டோம்னா அந்தந்த சின்னத்திலே அவங்களையும் வேட்புமனு யாரு, டிஎம்கே, இந்த உதயகுமார், அந்த பையன் சேர்ந்து என்ன செய்வாப்புல சேர்ந்து அவங்க என்ன செஞ்சாலும் உங்களுடைய பிரார்த்தனை இருக்குல்ல, அது பலிக்கின்ற வகையில் பலாப்பழ சின்னம் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது என்பது. ஆக அந்த அண்ணன் சொல்றாரு, பெரியவர் நம்ம அண்ணன் சொல்றாரு, வேத வாக்கு மாதிரி. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் திரு நரேந்திர மோடி அவனுடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரைத்து மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் o.panneerselvam அவர்கள் நம்மளிடம் பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்கள் சேகரித்து நம்மளிடையே வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது பிரதமர் மோடி அவர்களுடைய நேரடியாக அவரோடு பாசத்தோடு பழகக்கூடிய.